ஹாய் சிஸ்டர், நான் விவேகா. நான் திருப்பூரில் இருக்கேன். யூடியூப் பார்த்து தான் சிஸ்டர் உங்கள் சேனல் நான் ஜாயின் பண்ணேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை சிஸ்டர், ஃபேப்ரிக் பெயிண்டிங் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் தான் சர்ச் பண்ணுவேன். எல்லாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு இருக்கும். அதனால் என்னால் அதை அட்டன் பண்ண முடியல. உங்கள் இது பார்த்தப்ப டூ ஃபிஃப்டிங்கிறப்ப அது ரொம்ப எனக்கு கம்மியாக இருந்துச்சு சிஸ்டர். ஜாயின் பண்ணியும் கிளாஸுமே நல்லா புரிஞ்சிச்சு. நீங்கள் சொல்லித்தரது புரிஞ்சிச்சு, ஈஸியாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் அந்த கிளாஸை கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிட்டேன். இப்போ எனக்கு புரியல அப்படின்னா நான் அதை சீக்கிரமாக முடிச்சிருக்க மாட்டேன். புரிஞ்சிச்சு. அந்த நீங்கள் சொல்லித்தர்றது என்ன டவுட்டுனாலும் கேட்பேன். கொஞ்ச நேரத்துலேயே அதுக்கு எனக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணுவீங்க. எப்படி சொல்கிறது, அது எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு சிஸ்டர். நீங்கள் வந்து ஒரு டீச் பண்ணுறவங்களாலாம் எனக்கு தெரியல, ஏதோ என் ஃப்ரெண்டு மாதிரி அப்படி எனக்கு ஃபீலிங்காக இருந்துச்சு. நிஜமாக சொல்கிறேன் சிஸ்டர், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணது. ப்ளஸ் உங்களையும் எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, அந்த இதே இல்லை, ஒரு நீங்கள் சொல்லித்தரவங்க அப்படிங்கிற ஒரு இது இல்லை. ரொம்ப நீங்கள் சொல்லித்தரது நல்லா இருந்துச்சு சிஸ்டர், எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் அந்த ரிப்ளை பண்ணுற விதம், அதை வந்து டக்குன்னு சொல்லாமல் ஒரு பொறுமையாக எப்படி சிஸ்டர் அப்படின்னு அந்த அழகாக சொல்லி தந்தீங்க. எதுவுமே ஒரு தப்புன்னா பட்டு பட்டுன்னு சொல்லிடாம, கஷ்டமும் படாமல் அப்படியே அழகாக சொல்லி தந்தீங்க. நிஜமாக கிளாஸ் முடிஞ்சிச்சு சிஸ்டர். ஆனால் வந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். எனக்கு சீரியஸாக சொல்ல தெரியல சிஸ்டர், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. I like you sister.
Hello friends, இவ்வளோ நேரம் நம்ம கேட்டது ஃபேப்ரிக் பெயிண்டிங் கிளாஸில் கற்றுக்கிட்ட ஸ்டூடெண்ட்டோட ஃபீட்பேக் தான் நம்ம கேட்டோம். இந்த மாதிரி நீங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்கணுன்னா என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். Thank you.